வணக்கம். திருச்சியில் பல ஆண்டுகள் பழமையான தேவார பாடல் பெற்ற 13 சிவ ஆலயங்கள் அமைந்துள்ளது. அவற்றில் 7 சிவ ஆலயங்களை இந்த காணொளியில் நாம் தரிசனம் காணலாம். இக்காணொளியில் நாம் தரிசனம் செய்கின்ற ஒவ்வொரு ஆலயத்தை பற்றிய விரிவான தகவல்கள் அடங்கிய காணொளியின் லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. பார்த்து பயனடைவீர்.
ஓம் நம சிவாய.
முதலாவதாக திருச்சியில் அமைந்துள்ள மிகப்பெரிய சிவ ஆலயமான திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். 5 சுற்று பிரகாரங்களுடன் சுமார் 18 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள மிக பிரம்மாண்டமான ஆலயம் இது. திருச்சியில் அமைந்துள்ள சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 3.5 கிலோமீட்டர் தொலைவிலும், திருச்சி ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவிலும், ஸ்ரீரங்கத்திலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது இவ்வாலயம். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களுக்குரிய தலங்களில் நீருக்குரிய தலமாக போற்றப்படுகிறது இவ்வாலயம். இவ்வாலயத்தின் கருவறையில் அமைந்துள்ள சிவலிங்கத்தின் அடிப்பாகத்தில் நீர் ஊறிக்கொண்டே இருப்பதாக சொல்லப்படுகிறது. தேவாரம் பாடிய அப்பர், சம்பந்தர் மற்றும் சுந்தரர் ஆகிய மூவராலும் பாடல் பெற்ற தலம் இது. பக்தியும் பணிவும் இறை சேவையும் தொண்டுமே ஆண்டவனை அடைய மிக சிறந்த வழிகள் என்று உணர்த்தும் விதமாக சிவகணங்கள் சிலந்தியாகவும் யானையாகவும் பிறந்து இறை சேவை செய்து இத்தலத்தில் முக்தியடைந்ததாக தலபுராணம் கூறுகிறது. இத்தலத்தில் அம்மனை வழிபட திருமண பாக்கியம், குழந்தை செல்வம் முதலிய சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும் என்று இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது.
ஓம் நம சிவாய.
திருவானைக்காவல் ஆலயத்தை தரிசனம் கண்ட நாம் அடுத்ததாக இவ்வாலயத்திலிருந்து சுமார் 9 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள Thiruvasi மாற்றுரை வரதேஸ்வரர் சிவாலயத்தை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். திருஞான சம்பந்தர் மற்றும் சுந்தரரால் தேவார பாடல் பெற்ற தலம் இது.
பொதுவாக கர்வம் மற்றும் மாயையை குறிக்கும் முயலகன் என்னும் அரக்கன் மேல் காலூன்றி நடனமாடும் கோலத்தில்தான் நடராஜ பெருமான் திருமேனி அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இத்தலத்தில் நாகம் ஒன்றின் மீது நடனமாடும் கோலத்தில் நடராஜர் திருவுருவம் அமைக்கப்பட்டுள்ளது. திருஞான சம்பந்தர் இந்த நடராஜ பெருமானை வணங்கி அரசன் ஒருவரின் மகளுக்கு ஏற்பட்டிருந்த தீராத நோயை நீக்கி அருளியதாக தலபுராணம் கூறுகிறது. இன்றளவும் இந்த நடராஜ பெருமானை வணங்கி நோய்கள் நீங்க பெறுகிறார்கள் பக்தர்கள். சுந்தரர் சிவனடியவர்களுக்கு அமுது செய்யும் சேவையை தொடர்ந்து செய்து வந்தார். அந்த சேவையை செய்வதற்கு சுந்தரர் இத்தலத்தில் சிவபெருமானை பொருள் வேண்டி யாசிக்க சிவபெருமான் சுந்தரருக்கு இத்தலத்தில் பொன் கொடுத்ததாகவும், மேலும் வணிகர் உருவில் வந்து அந்த பொன்னை உரைகல்லில் உரைத்து சோதித்து அந்த பொன் மாசில்லாதது என்று சுந்தரருக்கு உரைத்ததாகவும், அதனால் இத்தலத்து இறைவனுக்கு மாற்றுரை வரதேஸ்வரர் என்னும் திருநாமம் வந்ததாகவும் தலபுராணம் கூறுகிறது.
ஓம் நம சிவாய.
Thiruvasi ஆலயத்தை தரிசனம் கண்ட நாம் அடுத்ததாக Thirupaigneeli ஞீலிவனேஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் காணலாம். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவிலும், Thiruvasi ஆலயத்திலிருந்து சுமார் 9 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது இவ்வாலயம். அப்பர் மற்றும் சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற காவிரியாற்றின் வடகரையில் அமைந்துள்ள தலம் இது. திருமண தோஷம் மற்றும் திருமணத்தடை உள்ளவர்கள் இத்தலத்தின் தலவிருட்சமான வாழை மரத்திற்கு பரிகாரம் செய்தால் அவர்களுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கும் என்றும், அவர்களின் குடும்பம் வாழையடி வாழையாக நல்லபடியாக தலைத்தோங்கும் என்றும் இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது. இத்தலத்தின் சுற்றுப்பிரகாரத்தில் யமதர்ம ராஜாவுக்கு தனி சன்னதி காணப்படுகிறது. அதாவது திருக்கடையூரில் மார்க்கண்டேயர் என்னும் பக்தருக்காக யமதர்ம ராஜாவை சம்ஹாரம் செய்த சிவபெருமான் அதன் பிறகு தேவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க யமதர்ம ராஜாவை மீண்டும் இத்தலத்தில் உயிர்ப்பித்ததாக தலபுராணம் கூறுகிறது.
ஓம் நம சிவாய.
பல மன்னர்களால் திருப்பணி செய்யப்பட்ட ஆலயம் இது. அப்பர் பெருமான் சிவனடியவர்களுடன் இத்தலத்திற்கு பாத யாத்திரையாக வந்தபொழுது களைப்பு மிகுதியால் அனைவரும் சோர்ந்து போக, அப்பொழுது சிவபெருமானே வேதியர் உருவில் வந்து அனைவருக்கும் அமுதளித்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்வு இன்றளவும் ஒரு திருவிழாவாக சித்திரை மாதம் அவிட்ட நட்சத்திரத்தில் சிவபெருமான் அடியவர்களுக்கு உணவு படைக்கும் திருவிழா என்று சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
ஓம் நம சிவாய.
Thirupaigneeli ஆலயத்தை தரிசனம் கண்ட நாம் அடுத்ததாக திருவானைக்காவல் தலத்திலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள Woraiyur பஞ்சவர்ணேஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இவ்வாலயம். திரு முக்தீஸ்வரம் என்னும் புராணப் பெயர் கொண்ட இந்த ஆலயத்தை தரிசித்தால் பஞ்சபூத தலங்களையும் தரிசிக்கும் பலன் கிடைக்கும் என்று இத்தலத்தின் சிறப்பாக சொல்லப்படுகிறது. இத்தலத்தில் உதங்க முனிவருக்கு 5 காலங்களில் 5 வர்ணங்களில் இறைவன் காட்சியளித்ததாகவும் அதன் பொருட்டு இறைவனுக்கு பஞ்சவர்ணேஸ்வரர் என்னும் திருநாமம் வந்ததாகவும் தலபுராணம் கூறுகிறது. திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற இவ்வாலயம் காவிரியாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள பாடல் பெற்ற தலங்களின் வரிசையில் 5வது தலமாக போற்றப்படுகிறது. 63 நாயன்மார்களில் ஒருவராக போற்றப்படும் புகழ்சோழ நாயனார் அவதரித்த தலம் இது. இத்தலத்தில் அவருக்கு தனி சன்னதியும் காணப்படுகிறது. இத்தலத்தின் தல வரலாற்றின்படி சோழ மன்னன் ஒருவன் யானை மீது வரும்பொழுது அந்த யானைக்கு மதம் பிடிக்க அரசனும் பாகனும் செய்வதறியாது தவிக்க ஈசனை வேண்ட அப்பொழுது கோழி ஒன்று வந்து மதம் பிடித்திருந்த அந்த பட்டத்து யானையின் மத்தகத்தின் மீது கொத்த யானையின் மதம் தணிந்து சாந்தம் அடைந்ததாக சொல்லப்படுகிறது. அதாவது வாழ்வில் எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் ஈசனை நம்பிக்கையுடன் பற்ற வந்த துன்பம் விலகி நன்மைகள் பிறக்கும் என்பதை நமக்கு உணர்த்தும் விதமாக அமைந்துள்ளது இந்த நிகழ்வு மற்றும் தல வரலாறு.
ஓம் நம சிவாய.
Woraiyur ஆலயத்தை தரிசனம் கண்ட நாம் அடுத்ததாக திருவானைக்காவல் தலத்திலிருந்து சுமார் 13 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருமாந்துறை ஆம்ரவனேஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற இத்தலம் காவிரியாற்றின் வடகரை தலங்களில் 58வது தலமாக போற்றப்படுகிறது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் நம சிவாய.
முனிவர் ஒருவர் சிவ உபச்சாரம் செய்தபடியால் அடுத்த பிறவியில் மானாக பிறக்க நேரிட்டதாகவும், அதன் பிறகு இத்தலத்தில் வந்து இறைவனை தஞ்சமடைய பாப விமோசனம் அடைந்து முக்தி பெற்றதாகவும் தலபுராணம் கூறுகிறது. மேலும் இவ்விடம் மாமரங்கள் நிறைந்த காடாக இருந்தபடியாலும் இத்தலத்திற்கு திருமாந்துறை என்னும் பெயர் வந்ததாக அறியப்படுகிறது. இத்தலத்தில் ஆதிசங்கரர் பூஜை செய்ததாக அறியப்படுகிறது. மேலும் ஆதிசங்கரர் சன்னதியும் இத்தலத்தில் காணப்படுகிறது.
न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान् करुणाकर।
அருணகிரிநாதர் இத்தலத்தில் அருள்பாலிக்கும் முருகப்பெருமானை திருப்புகழில் பாடியுள்ளார். திருமாந்துறை ஆலயத்தை தரிசனம் கண்ட நாம் அடுத்ததாக திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் மற்றும் திருவானைக்காவல் ஆலயத்திலிருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள Thiruverumbur எறும்பீஸ்வரர் ஆலயத்தை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம்.
ஓம் நம சிவாய.
அப்பர் பெருமானால் தேவார பாடல் பெற்ற இத்தலம் காவிரியாற்றின் தென்கரை தலங்களில் 70வது தலமாக போற்றப்படுகிறது. சிறிய மலைக்குன்றின் மீது அமைந்துள்ள ஆலயம் இது. சுமார் 125 படிகள் ஏறினால் மலை குன்றின் மீது அமைந்துள்ள இவ்வாலயத்தை அடையலாம். இத்தலத்தின் கருவறையில் அமைந்துள்ள சிவலிங்க திருமேனி புற்றுமண்ணினால் ஆனதாக சொல்லப்படுகிறது. தாரகாசுரன் என்னும் அரக்கனிடமிருந்து தங்களை காத்துக்கொள்வதற்காக தேவர்கள் உருமாறி எறும்பு உருவம் கொண்டு ஈசனை இத்தலத்தில் வழிபட்டதாகவும், அதன் பொருட்டு இத்தலத்தில் ஈசன் எறும்பீஸ்வரர் என்னும் திருப்பெயரில் அழைக்கப்படுவதாகவும் தலபுராணம் கூறுகிறது. மாலை வேளைகளில் இத்தலத்திற்கு சென்று இறை தரிசனம் கண்டு அந்த மலைக்குன்றின் மீது அமர்ந்திருந்தால் அங்கு வீசும் காற்றும் அங்கு நிலவும் சூழலும் மனதிற்கு அமைதியையும் ஆனந்தத்தையும் தரும் என்பதில் சந்தேகமில்லை.
Thiruverumbur ஆலய தரிசனம் கண்ட நாம் இறுதியாக இத்தலத்திலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள Thirunedunkalam நெடுங்களநாதர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற இத்தலம் காவிரியாற்றின் தென்கரை தலங்களில் 8வது தலமாக போற்றப்படுகிறது. இத்தலத்திற்கும் பல மன்னர்கள் திருப்பணி செய்துள்ளதாக கோவிலில் காணப்படும் கல்வெட்டு தெரிவிக்கின்றது. அருணகிரிநாதர் இத்தலத்தில் அருள்பாலிக்கும் முருகப்பெருமானின் சிறப்பை திருப்புகழில் பாடியுள்ளார். இத்தலத்தின் மூலக்கருவறையில் சிவலிங்க திருமேனியாக அருள்பாலிக்கும் ஈசன் தன் இடப்பாகத்தை சக்திக்கு கொடுத்து அருபமாக அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளிப்பதாக ஐதீகம்.
நாம் ஏற்கனவே சொன்னது போல திருச்சி மாவட்டத்தில் தேவார பாடல் பெற்ற 13 சிவ ஆலயங்கள் அமைந்துள்ளது. அதில் இக்காணொளியில் 7 சிவாலயங்களை தரிசனம் கண்ட நாம் மற்றும் ஒரு காணொளியில் மீதமுள்ள 6 சிவாலயங்களையும் தரிசனம் காணலாம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.